இருட்டிற்கு பின்னால் வெளிச்சம் ஆனால் அதன் தலைவிதி வெளிச்சத்துக்கு பின்னால் இருட்டு நம்ம ராஜா கண்டுபிடிச்ச புதிய தத்துவம் முப்பத்தி அஞ்சு இப்ப எதுக்கு இப்படி ஆரம்பிக்கிறீங்க தத்துவம் எல்லாம் தோணும் போது சொல்லிடணும் இதுக்கெல்லாம் நேரங்காலம் பார்க்க கூடாது நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா இந்த விஜயபுரத்துல இந்த நரசிம்மன் ஜமீன்ல யாருக்கும் எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது குறை இருந்தா சொல்லிருங்க தாய்ப்பால குறை இருந்தாலும் இருக்கலாங்க தர்மராசா உங்க ஆட்சில எந்த குறையுமே இல்லீங்களே நெசமா நெசமா ராசா சத்தியமா சத்தியமா ராசா நெசமும் சத்தியமும் ரெண்டும் ஒண்ணுதான் ரெண்டும் வருது கட்டிலிலே ரெண்டு மூணாவது தொட்டிலிலே புதிய தத்துவம் பத்தாயிரத்தி இருப்பத்தி ஆறு இப்பொழுது சாப்பிடலாம் உண்மை காவலன் நான் மெய்காவலன் அடிபட்டாலும் உதைப்பட்டாலும் உயிர் விட்டாலும் ஜெமின் பரம்பரையை காப்பாற்றுவதே எனது கடமை புரிய

மாட்டு பண்ணி சொ மலர் தூவுங்கள் இந்த ஊரை தான் பழைய குட்டையில ஊற வச்சிருக்கீங்க என்னையும் ஏன் பழைய குப்பை வளர்க்க விடுறீங்க எதோ பழைய குப்பைங்கற நான் நடக்கும் போதெல்லாம் இவர் கை இவங்க எல்லாம் பூத்து வர்றதும் சூரியன் போட்ட குப்பை இந்த பூமி இந்த பூமி போட்ட குப்பை நானும் உங்க அம்மாவும் நாங்க ரெண்டு பேரும் போட்ட குப்பை நீ நீக்க அவன் நிலவுக்குறான் செவ்வாய்க்கு போறான்

டக்குன்னு ஒன்னு சொல்ற நெஞ்சல் வச்சிக்கோங்க இந்த கிலோ தெரியாத ரகசியம் இந்த ஸ்ரீதேவிக்கு தெரியாத ரகசியம் உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கு இன்னும் எப்படி எளிமையோட இருக்கீங்க இந்த மாதிரி காக்கா பிடிக்கிறது ஜாலரா அடிக்கிறதெல்லாம் வேற நேரத்துல வச்சுக்க சாப்பிடுற நேரத்துல வச்சுக்கிட்ட உன்ன நாடு கடத்திடுவேன் இந்த நாடு கடத்துக்களே சந்தோஷமா போறேன் மாத்தான்டா அப்படி எல்லாம் அவசகுணமா சொல்லக்கூடாதுடா கண்ணு சரி விடு மாத்தாண்டா ஊரு எல்லையை தாண்டி குருகுலத்துல படிச்சிட்டு உடனே திரும்பி வந்துரு காட்டு பண்ணி வாகனம் தயாரா அருமையான யார் வீட்டுக்கு மேல ஏதாவது போட்டு கொடுப்பா ஒரு கட்டு சேர்த்து கொடு ஒரு கட்டுன்னா எவ்வளவுப்பா ஆயிரம் ரூபா என்ன இது முப்பத்தேழு பக்கத்துல ரெண்டு சைபர் போட்டிருக்கு மூவாயிரத்தி எழுநூறு ரூபா இது கூட தெரியல உனக்கு நான் கட்ட சேத்து குடுறடா அப்புறம் இந்த பொட்டி எல்லாம் பொட்டி எல்லாம் இங்கே இருக்குட்டோம் வீடு போய் பாத்துட்டு வந்து எடுத்துக்கலாம் வா போலாம் சரி வணக்கம் வணக்கம்ங்க என்ன வரப்பா அடுத்து உம்பருளுக்கு ஏப்பா இப்படி ஆசை

என்னடா பாக்குறீங்க என்ன காட்டுறாங்க ரொம்ப ஏழைங்க வந்தீங்கன்னா பிச்சை வாங்க அண்ணே இந்த கேட்கறது காதுக்கு குளுமையா இருக்கு தெரியுமா என்னச்சு என்ன இது போக மாட்டேங்குது என்ன அந்த தாவங்குல ஒரு வண்டி உட்கார்ந்துருக்கு அது தாடிங்க தாடியா ஏயா அது கொஞ்சம் பெருசா வெச்சு கூடாது அதுல என்னைய உனக்கு பிச்ச கர்தன மாத்தடா எனக்கு இந்த ஆள பிடிக்கல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடமும் ரொம்ப பிடிச்சிருக்கு வாடா தாடி தா வாங்க ஏளிகளா வாங்க ஏன் வசந்த மாளிகை பாருங்க ஏழைகளா பாருங்க ஆஹா அருமையான இடம் ம் இந்த இடம் பிடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கா நல்லா இருக்கு அது வந்து நீ பாரு சும்மா எடுப்பு நீ பேச இரு உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு அதான் எனக்கு முக்கியம் ஆமா அது என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க அது வேற ஒண்ணு இல்ல இந்த வீட்டுல குடி இருந்தவன் போன வாரம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான் அவன் பாடிய போலீஸ்காரங்க எடுத்துட்டு அந்த மார்க் பண்ணிட்டாங்க அவ்வளவுதான் வேற வீட்டுக்கு போலாமா ஓ தம்பி பேர் இருக்கு இல்ல இல்ல கீழே ஐடியாவுக்கு இது வீட்டுக்கு நான் நான் தான்ப்பா வீட்டுக்காரன் ஓ ஓ வீட்டுக்கார கமிஷனா அவன்ப்பா நீங்க கரெக்ட் ஆபீஸ்ல இருந்து கல்யாணம் ஆகி பூ போற வரைக்கும் குடுப்பா சாமி வர பூசாரி குடுக்க கொடுக்க மாட்டேங்க எங்களால அதிகமா வாடகை கொடுக்க முடியாது எவ்வளவு இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு அஞ்சு கட்டு மாற்றம் இந்த மாதிரி அஞ்சு கட்டு ஏன் ரொம்ப கம்மியா இருக்கா இந்த இடத்துக்கு கம்மி தான் இருந்தாலும் ரெண்டு பேரும் நெருங்கி பழகிட்டீங்க நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறேன் ஏதாவது வேணுன்னா உடனே கேளுங்க

எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக உளுந்து வடைகளும் எனக்காக அழுக்கு தூணிகளும் எனக்காக கண்ணனி இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது உனக்கு நாசாவுக்கு நேரம் ஆச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே அதை விட்டுட்டு நான் பாடும்போது குறுக்கார பே பேன்னு கத்துனா கேட்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க ஏமச்சான் காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன் நீ என்னடனா வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க கையில துட்டு பொறறது போல இருக்கு சேட்டு சிலுக்கு ஜிபாவை வித்திட்டியா ஊற வாய வேளக்கண்ண கருப்பா எவனுக்கோ தங்க முட்டையடற வாத்து கடச்சது பேப்பரில் படிச்சிருக்கறியா அந்த வாத்து எங்க ரெண்டு கடச்சிருக்கு அய்யய்யோ ஏன்டா என் வாய புடிக்கு உண்மையெல்லாம் எல்லாம் வர வைக்கறீங்க அடிச்சு அழுக்க தோவிடா நான் அந்த வாத்த வெச்சி இந்த சைதா பேட்ட ஆத்தியே வேலைக்கு வாங்களாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன் அப்ப இங்க மேயற கைதெல்லாம் அதுகளே வேலைக்கு வாங்கி ஜோடி சேர்த்து விட்டா இனத்துக்கு இனமும் பெருகும் பணத்துக்கு பணமும் பெருகும் மண்டையில மசூரு மட்டும் இருந்தா பத்தா தம்பி உள்ள கொஞ்சோண்டு மூளையும் வேணும் அந்த ரெண்டுமே இந்த ஐடியா மணி எட்டிருக்குடா ஐடியா மணினு ஓ வாங்க ஏழைங்களா வாங்க ஏழைங்களா வாங்க ஆ வாங்க ஆ வாங்க அப்புறம் ஏழைங்களா பங்களால எப்படி வசதியா இருக்க ரொம்ப பிரமாதமா இருக்கு நீங்க காலி பண்ண சொன்னாலும் நாங்க பண்ண மாட்டோம் ஆமா நாம மட்டும் காலி பண்ணோம் வேற எவனும் குடி வர மாட்டான் வீடா தின கிணறா இவன் மூச்சையா சரியில்லை ஒரு மக முடி வாங்க மாட்டேன் இவரை திருப்பி விடு டேய் வாடா ஆஹ் அப்புறம் எங்க புறப்பட்டாச்சு அண்ணே என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு தேடணும் அதுக்கு உங்க ஐடியா சொல்லிடுவோம் ஒரு வெட்டு அப்புறம் தம்பி எந்த மாதிரி பொண்ணு இருக்கணும் எத்தனை குழந்தைங்க இருக்கணும் எத்தனை வயசு இருக்கணும் வயசால முக்கியம் இல்ல அப்ப தலைதான் முக்கியமா அந்த கே நான் அவளை புரிஞ்சுக்கணும் அவ என்ன புரிஞ்சுக்கணும் நான் கேட்க கூடாது எனக்காக எதுவும் செய்யக்கூடாது

ஆமா தர போய் பல்லு உனக்கு என்ன தලිச்சிக்குற? என் பொளப்பைய மாத்தி ஊத்திட்டீங்களே ரெண்டு பேரே. டேய் இங்க என்ன கண்ண எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு இடத்துல நாலஞ்சு பொண்ணு இருக்குது. அதுங்க அளுக்குகுளோ கூட செலவு பண்றேன். அங்க நீங்க போங்க. அப்புறம் இந்த ஐடியா பத்தி அப்ப பணத்தை அப்ப சேவிங் மறுபடியும் என்ன வந்து ஒட்டிக்குமா? டேய் வாயை பாரு இடிஞ்சு போற டேமாட்ட

போச்சா <laughs> <laughs> <laughs>

எண்ணி மூணே மாசத்துல அந்த பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போட்டலாம் பாரு அங்கேயே அறுத்து இருப்பேன் பையோட சுத்துறேன்னு உன்னு விட்டு வைக்கிறேன் பையில என்னைக்கு பணம் குறையுதோ அன்னைக்கு நான் ஒன்னு அறுக்காமட்டேன் மகனே பழைய துருபுரிச்ச இஸ்திரி பெட்டிய வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம் இன்னைக்கு டக்குரா ஒரு கரையை செட்டப் பண்ணிக்கிட்டு பாயில வெத்தலையை போட்டுக்கிட்டு பாயில ஃபில்டர் நிறுத்த வச்சுக்கிட்டு வாயால் அல்ல வாயிலு செய்யறதாண்டா பின்ன காது வழியாவா செய்வாங்க

கடல் ஒண்ணு தான் நல்லா இருக்குது அதையும் நேரடிக்கு போறீங்களா நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வர்றேன் பாவம் தண்ணி இல்லைன்னா ஏழைங்க ஏழைங்களை பத்தி பேச போடா இந்த ஏழைங்க சமாச்சாரம் வெளியே தெரியறதுக்குள்ள நாம பெருசா டெவலப் ஆகிரணும் ஆத்துல வேற தண்ணி குறைஞ்சிக்கினே வருது அடுத்தபடியா நாம ட்ரை கிளீனிங் ஓபன் பண்ண போறோம் அதுல ஒரு லேடியை வேலைக்கு வைக்க போறோம் அவ பின்னாலேயே நீ சுத்த போற என்கிட்ட நீ உதப்பட்டு சாக போற அந்த ஏழைங்க மேட்டர் ட்ரை கிளீனிங்ல லேடியை வச்சிருவோம்

உலகத்துல அத்தி பூத்த மாதிரி எப்பாவது ஒரு தடவை தான் நல்லவங்க பூக்குறீங்க உங்களை விட்டுட்டு எங்களால பிரிஞ்சிருக்க முடியாதுங்க தம்பி அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல போல இருக்கு மணி குழப்பத்துக்கே வந்து சேர்ந்திருக்கேன்னு என்ன திட்டிட்டு போயிட்டா குழப்பத்துக்கு வந்திருக்கேன்னு தானே சொல்றா கிடைக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லலையே அப்ப அந்த பொண்ணு ஒண்ணு வெறுக்கல விரும்புறா நீ மறுபடியும் அந்த பொண்ண போய் எப்படியாவது பாரு விருப்பம் இல்லாதவங்களை எப்படி அடிக்கடி போய் பாக்குறது ஐயோ பெண்களோட இலக்கணமே புரிஞ்சுக்காம பேசுறியே எப்பவுமே போதும் போதும்னா வேணும் வேணும்னு அர்த்தம் போங்க போங்கன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தம் இதை புரிஞ்சுக்கிட்டவே சைடுல மூணு நாள் கூட வச்சுக்கலாம் மாதிரி ஊற விட்டே ஓட வேண்டியதுதான் அப்போ மார்த்தாண்ட ஒரு தடவை அந்த பொண்ணு பார்த்தா எல்லாம் சரியா போய்டியா சவாலுக்கு சவால் சவால்டா மார்த்தாண்ட ஒரே ஒரு தடவை காட்டிட்டு போட்டுக்கிட்டு திரும்ப வேண்டியதான் நீ சும்மா இருக்க மாட்டேன் இவனை கூட்டிட்டு வந்ததை விட நீ ஒரு பூனை மடியில கட்டி வந்திருக்கலாம் ஏன்டா தம்பியோட சோகத்தை புரிஞ்சுக்காம விளையாடுறீங்க மார்த்தாண்டா இந்த குரு மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா

வந்து போயிட்டு இருக்கிறம்னு சொல்லுமா கொஞ்சம் இடம் கொடுத்தா இங்கேயே பரமண்டு போயிட்டு போட்டு இருக்க ஹலோ ஏஸ் மணி ட்ரை கிளீனிங் ஓனர் தான் பேசுறேன் என்னது சினிமா ஷூட்டிங்கா சரி சரி கிராமத்துலயா நோ அதெல்லாம் முடியாது போன வைட்டா என்ன மச்சா போன் எனக்கா உனக்கு தான் என்ன விஷயம் பல்லாவரத்துல கல்லோடைக்கு ஆள் தேவையா உன்ன கூப்பிடுறாங்க போறியா போன் என்ன விஷயம் எவனோ சினிமா கம்பல் இருந்து போன் பண்ணி நூத்தி ஐம்பது துணி செலவு பண்ணி உடனே குடுக்க முடியுமா நோ டைம் ஏ ஏதோ வில்லேஜ் ஷூட்டிங்கா அது உனக்கு தெரியாது எனக்கு தெரியாது அவ்வளவு தூரம் எவன்ட போறது இங்கிலீஷா இங்கிலீஷ் எல்லாம் உட்காந்து பேசக்கூடாது இறங்கி நான் பேசுறேன் ஒரு டெம்போ வாங்கி விட்டா டெலிவரி சுலபமா பண்ணிடலாம் ஐயோ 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 இப்படி ஒரு ஐடியா உனக்கே தோணலையே இவங்க ஒரு ஐடியா தலைவி வேணா வீணா பொம்பளை போகாதே அப்புறம் அவசப்படுவே அனுபவம் சொல்றேன் கேட்டுக்க ஏன் சார் உங்களுக்கு பொம்பளைங்களை பிடிக்காதா பிடிக்காது பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது எங்க அக்கா இந்த மச்சான லவ் பண்ணிடுச்சு கோயில கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மச்சான கோயிலுக்கு வர சொல்லுச்சு சொல்லிச்சு அங்க போய் பார்த்தா அடுத்த வங்கையில தானே கட்டிட்டு ஏங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டான் ஏண்டி பாவி இப்படி பண்ணு கேட்டேன் நீங்க சொன்ன டயத்துக்கு மேல அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தீங்க அதனால அவரை கட்டிட்டேன்னு சொல்லிட்டான் அஞ்சு நிமிஷம் லேட்ல எங்க மச்சான் பொண்ணுங்களே புரிஞ்சுக்கிட்டாரு அன்னில இருந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல யா